சாமி சரணம். நம்ம நிறைய பேர் ஐயப்பன் கோயில் போயிருப்போம். ஆனால் ஐயப்பனை பார்க்கும்போது மட்டும் நம்ம கண்ணெல்லாம் கலங்குது. நம்மளாம் நம்மளை மீறி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழுகையாக வரும். நம்ம வேண்டுதலுக்கு வந்து ஒரு ஒரு லாரி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோடு ஏற்றிட்டு நம்ம போவோம் வேண்டிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே போனோடனே எதுவுமே வேண்ட முடியாது. கண் கலங்கின ஒரு சுச்சுவேஷன் வரும். அது எதனால் அப்படின்றத இந்த வீடியோ. இந்த மாதிரி வீடியோஸ் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப காலமாக போயிட்டு இருந்த ஒரு குருசாமி வந்து இது சூப்பராக சொன்னார். அந்த தகவலை அவங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். முதல் விஷயம், ஐயப்பனை நம்ம எந்த அளவுக்கு நம்ம நினச்சிருக்கோம் அப்படின்றதுல தான் இந்த விஷயம் ஆரம்பிக்குது. முதல்ல வந்து நம்ம நம்ம கடவுளை வந்து நார்மலாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி அழுகெல்லாம் எதுவுமே வராது. நம்ம வேண்டுக்கிறோம் வரோம் அப்படின்றதோடு நின்றுரும். ஆனால் நம்ம ஐயப்பனை அப்படி நினைக்கிறதே இல்லை. நம்ம ஐயப்பனை கும்பிட்றவங்களுக்கு நல்லா தெரியும். ஐயப்பனை வந்து நம்மளோட நண்பனாகவும் நினைக்கிறோம். நம்மளோட ஃபேமிலியில் ஒருத்தராக நினச்சி தான் நம்ம வந்து சாமி கும்பிடும் போதும் அவரை வந்து நம்ம வணங்கும் போதும் நம்மளுக்கு தெரியும். தெய்வத்தோட மேலே வந்து அவரை வந்து நம்ம நினைக்கிறதுனால தான் முதல் விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த அந்த சம்பவம் வந்து நடக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நாற்பத்தோரு நாள் கடும் விரதம் இருந்து காலை மாலை பூஜை போட்டு ஐயப்பனோட பாட்டு பாடி எந்நேரமும் அவரையே நினச்சிட்டு இருப்போம். நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் ஐயப்பா ஐயப்பான்னு நம்ம மாலை போட்ட டைம் மட்டும் இல்லாமல் மாலை போடாத டைமும் நம்ம அவரை பற்றியே நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி டைமில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஐயப்பன் வந்து ரொம்ப துணையாக இருக்குதுன்றது நம்ம நம்புறதுனால தான் நம்மளுக்கு அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு கண் கலங்குற ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வருது. அதாவது நாற்பத்தோரு நாள் விரதம் கழிச்சு நம்ம வந்து வீட்டையும் நம்ம மறந்து நம்ம காட்டுக்கு நம்ம அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு காடு மலை மேடு எல்லாம் ஏறி இறங்கி ஐயப்பனை வந்து அந்த கஷ்டத்துலையும் போய் நின்று நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வேண்டணும்னு நினச்சி போனால் கூட நம்மளை ஐயப்பனை பார்க்கும்போது எவ்வளவோ விஷயம் நம்ம நடந்திருக்கும், முன்னாடி நடந்திருக்கும். அது எல்லாத்தையுமே நமக்கு ஒரு ரீகால் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சொல்லும் வராது, எந்த ஒரு வார்த்தையும் வராது. அந்த நேரத்தில் ஐயப்பனை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கண்களில் கண்ணீர் மட்டும்தான் வரும். அந்த இடத்துல எந்த ஒரு வேண்டுதலுமே நம்மளுக்கு நடக்காது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐயப்பனுக்கும் நமக்கும் உள்ள உறவு என்னன்றது அங்கே சொல்லும். நம்ம ஆண்டு முழுக்க நம்ம எவ்வளவோ கஷ்டம் வரும், எவ்வளவோ நல்லது வரும், எல்லாத்துக்குமே நம்ம ஐயப்பாவை நம்ம நினச்சி நம்ம விஷயத்தை எல்லாமே நம்ம செய்வோம். அவர் மேலே பாரத்தை போட்டு எல்லா விஷயத்தையும் கண்டினியூ பண்ணுவோம். ஆனால் அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நம்ம போய் ஐயப்பனை அந்த பத்து செகண்ட் அந்த அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக காத்துட்டு இருந்தது அந்த ஒரே ஒரு பத்து செகண்டுக்காக அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேண்டுதல் என்றது என்ன வரப்போகுது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் வந்து நீங்கள் கஷ்டத்தினால அழுகுற அப்படின்றது கிடையாது. அது எல்லாமே வந்து ஆனந்த கண்ணீர். அது எல்லாமே ஐயப்பன் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாருன்றதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கடைசி விஷயம், இங்கே அந்த கண்ணீரோடு நிற்கும் போது ஐயப்பனுக்கு தெரியும் இவனுக்கு எது வேணும் எது வேணாம் அப்படின்றது, எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாதுன்றது ஐயப்பனுக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து அந்த கண் கண்ட தெய்வம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவார். நீங்கள் கண்ணீரோடு போயிட்டு அந்த பத்து செகண்ட் நின்றீங்க இல்லையா, அது மட்டுமே போதும் அப்படின்னு நினச்சி நீங்கள் சந்தோஷத்தோடு நீங்கள் வந்து வரலாம் நீங்கள். ஸோ இதுதான் வந்து இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது வந்து நான் கேட்டதுக்கு எங்கள் குருசாமி அதை சொன்னார், அதனால் நான் அதுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் இல்லைனா வந்து டிஎம் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். சாமி சரணம்.
ஐயப்பா, என்னை படைச்ச உனக்கு தெரியும் ஐயப்பா, எனக்கு எது வேண்டும் எது தேவையில்லை.